நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞரோட சமையலும் சேனலில் இன்னைக்கு ஈஸியாக ஒரு குக்கரில் பண்ணக்கூடிய குருமா, அதோட கூட நெய் சோறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து தேங்காய் பால் அதெல்லாம் இல்லாமல் ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு குக்கரை அடுப்பில் போட்டிருக்கேன். இது வந்து நான் எடுத்திருக்கிறது இந்த டம்ளர் அல்ல, ஒன்றரை டம்ளர் அரிசி. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவு தான். ஒரு ஆழாக்கு, ஒரு டம்ளர், ஒரு கப்பு, மூணு ஒரே அளவு தான், அந்த அளவு தான் இது. இரநூறு கிராம் கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஏன்னா நெய் தான் நிறைய போட போகிறோம். நெய் வந்து இதுக்கு சமமாக போடலாம், அல்லது கொஞ்சம் கூட கூட போடலாம். நெய் வந்து நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், வேறு எதுவுமே கிடையாது இதில். நம்ம இந்த நெய் வாசனை, பட்டை லவங்கம் இதெல்லாம் வச்சு தான், அவ்வளோதான். இதுக்கு நல்லா நான் எடுத்திருக்க ஒன்றரை கப்புக்கு மூணு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். மூணு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். சின்ன ஒரு நார்மல் சைஸ், சின்னது கிடையாது, நார்மல் சைஸில் மூணு வெங்காயம். அப்புறம் பெரிய பச்சை மிளகாயில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, பட்டை லவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ரெண்டு நாலு இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பட்டை லவங்க வாசனை உங்கள் வீட்டில் நிறைய பிடிக்கும் அப்படின்னா கூட சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த அளவு இருந்தால் தாராளமாக போதும். நாலு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், இதுதான் நான் எடுத்திருக்கிறது. இதை வந்து இந்த நெய் காயும் போதே இதை போட்டுடலாம். அதோடய கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, அது முந்திரி பருப்பும் ஆப்ஷனல், வெங்காயம், பச்சை மிளகாய். இதோட கொஞ்சம் அந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி இதில் காய்கறி எல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. யூஸ்வலாக அந்த நெய் சோறுனா வடிச்சிட்டு நம்ம தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படி பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது வந்து தூளுப்பு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் இதில். அதே மாதிரி இந்த வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, ஏன்னா இப்போ குக்கரில் தான் போட போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு பெரட்டு லேசாக வந்து ஒரு கண்ணாடி மாதிரி ஆகுதுல்ல, அந்த பதம் தாராளமாக போதும். பச்சை மிளகாய் காரமும் இது போதும். இப்போ இது லேசாக வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து நான் ஒரு கைப்பிடி அளவு தான் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் குறைச்சி கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு வதக்கிடுங்க. இது ஓரளவு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இதில் ஒன்று முக்கால், திரும்ப ஒன்று, ரெண்டே முக்கால் தான் நான் தண்ணியை ஊற்றிருக்கேன். ஒரு அரை மணி நேரம், நான் ரொம்ப நேரம் ஊற போடல, ஒரு அரை மணி நேரம் இந்த சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி எடுத்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா, நான் வந்து பா சீரக சம்பா எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் ஊற போடலை, ஒரு ஒன்றே முக்கால், ஏன்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கணும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு எடுத்தாலும் தப்பு இல்லை, நம்ம வேக வைக்கிற நேரத்தை பொறுத்து தான். பாருங்க, இப்போ இந்த தண்ணியை நான் நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடிச்சிடுவோம். தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க, ஏன்னா அளவான தண்ணியை ஊற்றிருக்கோம். அதனால நீங்கள் திரும்ப இந்த தண்ணி இதில் சேரக்கூடாது. இப்போ இதில் வந்து இந்த அரிசியும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் தேவையான உப்பையும் போட்டு குக்கரை மூடிடலாம். அரிசியை போட்டாச்சு. இது உப்பு போடணும் இல்லையா, கல் உப்பு போட்டுடலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் இழுக்கும், உப்பு போடலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பாலை பாலை ஊற்றிக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த நெய்யோட வாசனையோட இந்த பட்டை வாசனையோட நல்லா இருக்கும். இப்போ குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் தீ குறைச்சி வச்சு ரெண்டு நிமிஷம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணி சுற்றி வந்த உடனே கொஞ்சம் ஓப்பனாக வச்சு மூடாமல் தண்ணி சுற்றி வந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா தீயை தீயை நல்லா குறைச்சிட்டு குக்கரை வெயிட் வெயிட் போடாமல் மூடியை போட்டு அப்படியே விட்டுருங்க. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிருந்துட்டு அப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட்டை போட்டிங்கன்னா அதுவும் ஒரு மாதிரி பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு விசிலும் தீயை குறைச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் சரியாக போயிடும். இப்போ இது ப்ரெஷர் இந்த ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெயிட்டை போடலாம். இந்த பக்கம் குக்கருக்கு ரெடி, சாரி குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டீம் வருது பாருங்க. இப்போ வந்து நம்ம சின்ன பர்னர் இருந்தால் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க, பெரிய பர்னராக இருந்ததுன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஜாஸ்தி. அதனால எதுவாக இருந்தாலும் நம்ம சின்ன பர்னர்னா ஃபுல் பர்னரில் வச்சுக்கலாம், ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். பெரிய பர்னராக இருந்ததுன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு விசில் தீ குறைச்சி ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆகிறதுக்குள்ளார நம்ம குருமாவுக்கு நான் எடுத்திருக்கிறது இன்னைக்கு பத்து பீன்ஸு, கொஞ்சம் பெரிய கேரட்டாக ஒரு கேரட் எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சின்னதாக ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன், அதையும் நறுக்கி வச்சுட்டேன். இதோட கூட காலிஃப்ளவர், நான் எவ்வளோ பெரிய சமையலாக இருந்தாலும் காலிஃப்ளவர் மட்டும் தனியாக கொதிக்க வச்சு தான் எடுத்துப்பேன், குக்கரில் போட மாட்டேன். அந்த டெக்ஸ்சர் டேஸ்ட்டே மாறிடும். அதனால் இதை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன பீஸ், பெரிய காலிஃப்ளவர் வந்து ஒரு கால் காலிஃப்ளவர் போதும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து இதுக்கு வந்து இந்த அளவுக்கு இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் எவ்வளோ பெருசு வருது, இவ்வளோ பெருசு இருக்குது. அதனால் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன்.
ஒரு டீஸ்பூன் நிறைய சோம்பு, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு, சின்னதாக பட்டை துண்டு ரெண்டு, மூணே மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதை தனியாக நைஸாக அரைச்சிடணும். இதை அரைச்சதுக்கப்புறம் கையோடு இன்னொன்றும் அரைக்கணும். பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்ல ஒரு கப்பு தேங்காய், ஒரு முக்கால் கப்பு தேங்காய், ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இந்த முந்திரி பருப்பு இவ்வளோ வேண்டாம், நாங்கள் இவ்வளோ போட மாட்டோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்திங்கன்னா நீத்தா மாதிரி தெரியும் குருமா. அதனால் கொஞ்சமாக சேர்த்துங்க, முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு விசில் போட்டாச்சு. நம்ம தீயை நல்லா குறைச்சி வச்சிடலாம். கூட மட்டும் நல்லா குறைச்சி வச்சுடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப விட்டுட்டிங்கன்னா கூட மூணு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம், சாதம் குழஞ்சிடும். ரெண்டு நிமிஷம் கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இனி ப்ரெஷர் தானாக அடங்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு இடையில இந்த குருமாவையும் தாளிச்சு விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி விழுதாக வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கணும். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுனா நம்ம அவ்வளவும் அரைச்சிட்டோம், அதனால் தாளிக்கிற வேலை கிடையாது இதில். அது மசாலா மட்டும் இதில் வதக்கிடணும். இது வதங்கும் பொழுது ஒரு சிட்டிகை உப்பு இந்த வெங்காயத்துக்கு. இதில் பட்டாணி எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இருந்தது காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதை போட்டிருக்கேன், கேரட்டு போட்டிருக்கேன். பட்டாணி வந்து நான் எடுக்கலை. ஆக்சுவலாக பட்டாணி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற வச்சுருக்கேன். பட் அவசரத்துக்கு கொஞ்சம் எனக்கு டக்குன்னு அதை எடுக்க முடியல, அதனால நான் அதை எடுக்கலை. இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த தக் இந்த அளவு வதங்கினா போதும். ஏன்னா குக்கர் தானே, அதனால் நமக்கு அதிலே நல்லா வெந்துடும் குக்கரில் விசில் விடும்போது. இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி. தக்காளி போடும் பொழுது இந்த அரைச்ச விழுது, பச்சை மிளகாய் விழுது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துங்க. எல்லாரும் கேட்கலாம், அப்போ குக்கரில் பண்ணுறேன்றீங்க, இதெல்லாம் எப்பவும் பண்ணுற மாதிரி வதக்கி தானே பண்ணுறோம் அப்படின்னு. வதக்கி பண்ணுறோம். இதுலேயே காய் வேகும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம எல்லாத்தையும் இதில் ஊற்றி ரெண்டு விசில் விட்டு எடுத்துருவோம், அவ்வளோதான்.
இது பச்சை வாசனை பச்சை வாசனை போக வதங்கணும். இந்த வதங்கும் போதே நம்ம கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், இது அப்படியே இதில் போட்டுருங்க. அது கொத்தமல்லி போடும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த குருமாவுக்கு கொஞ்சமாக உப்பு, அந்த உப்பு அந்த தக்காளி போடும்போது நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். காலிஃப்ளவர் ஒன்று தான் நம்ம லாஸ்ட்டில் போடுவோம். அதாவது குக்கரை திறந்து வெந்து எல்லாம் முடித்து திறந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுவேன் நான். இப்போ இது ஒரு முக்கால் வாசி நல்லா வதங்கி இந்த பச்சை வாசனை வெளியேறுது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் கலவை இதை சேர்ந்து ஒரு வதக்கு வதக்கினோம்னா நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். ஸோ காய்க்கும் அந்த உப்பு சேர்ந்துடும். இது ஒரே நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இது வதங்கட்டும். இதுக்கிடையில் இதுலேயும் ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வெந்து பதமாக இருக்குது பாருங்கள். ஒரு கரண்டி போட்டால் தெரியும். பாருங்க, நல்லா கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இது வந்து உங்களுக்கு தேங்காய் பால் இல்லை பேக்கெட் பால் எதுவும் ஊற்றணும்னு இல்லை. அந்த நெய் வாசத்துலேயே இது அவ்வளவு நல்லா இருக்கும். அவ்வளோதான். இந்த தண்ணி அளவுலேருந்து எல்லாம் இதில் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. குக்கரை மூடி வச்சிடலாம், அப்புறமா பாத்திரம் மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. தண்ணி நம்ம ஊற்றிடலாம். நல்ல ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, அரைச்ச விழுது. இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு, ஏன்னா அரைச்சது அப்படியே நிறைய இதில் போயிடும். அதனால ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ரொம்ப போனால் ரெண்டு விசில், ஒரு விசிலே தாராளமாக போதும். குக்கரை மூடி இந்த வெயிட் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான். எப்போ குக்கர் மேலே நம்ம அந்த வெயிட்டை வச்சுட்டோம்னா டக்குன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இது ஸ்டீம் வெளியில் வந்தோடனே நம்ம ஹை ஃப்ளேம்லேயே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து மெதுவாக ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ரெடியாக இருக்கும். ரெண்டு விசில் போட்டுச்சு, நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நான் மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுவேன். அப்போ நான் காமிக்கிறேன். இந்த ப்ரெஷரை எடுத்தாச்சு. மெதுவாக ஓப்பன் பண்ணிடலாம். ரெடியாக இருக்குது. மூடியில் கொஞ்சம் மசாலா எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தள்ளிடலாம். இப்போ பாருங்கள், குருமா ரெடியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இதோட நம்ம இந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஆகும்போது காலிஃப்ளவர் அதில் உள்ள அந்த டேஸ்ட்டை இழுத்துக்கும். அப்படியே இல்லைனாலும் கொஞ்சம் உப்போடு அதுவும் சேர்ந்து கலந்து நல்லாவே இருக்கும் சாப்பிடும்போது. ஆனால் காலிஃப்ளவர் இதில் போட்டு இந்த மாதிரி விசில் விட்டு எடுத்தோம்னா மாவு மாதிரி ஆகிடும், நல்லாவே இருக்காது. அதனால தான் இதை இப்படி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது குருமா. இதில் மேலோட கொஞ்சம் கொத்தமல்லி, லாஸ்ட்டில் நெய் கொஞ்சம். திரும்பவும் நான் சொல்லணும், ஏன்னா சத்தம் சில பேர் வந்து இல்லை நீங்கள் பேசுகிற சத்தம் கொஞ்சம் நெய் போடுறேன் ஒரு டீஸ்பூன், நீங்கள் பேசுகிற சத்தம் கேட்கலன்னு சொல்கிறாங்களே. இப்போ காலிஃப்ளவரை நான் வந்து இதில் போட்டிருக்கேன். நான் ஏக வச்சு ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்திருக்கோம் காலிஃப்ளவரை, அதனால அதில் போட்டிருக்கேன். இது இனிமேல் வேகணுங்கிறது கிடையாது. இது வந்து நல்லா பைண்ட் ஆகி அந்த டேஸ்ட்டை நல்லா இழுத்துக்கும், நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது அதில். இப்போ இதில் வந்து இந்த ப்ரெஷர் பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு அந்த வெயிட்டை மெதுவாக ரிலீஸ் பண்ணி பண்ணி ஓப்பன் பண்ணணும்னு சொன்னேன். அது பழக்கம் இல்லை, எனக்கு அந்த ப்ரெஷர் வந்து வெளியில் வந்து தெரிக்கும் போது பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மெதுவாக ப்ரெஷர் குக்கரை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அதில் அதாவது சிங்கில் வச்சாலும் சரி, இல்லை அது பக்கத்துலேயே வச்சு ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை மெதுவாக அது மேலே கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கி டக்குன்னு திறக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி ப்ரெஷர் ரிலீஸ் பண்ண முடியாதவங்க நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா சேஃப் சைட் உங்களுக்கு, அதுவும் சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ தண்ணி கிட்ட வச்சு அப்படியே தண்ணியை ஊற்றுறேன்னா கூட பைப்பை திறந்து விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே அந்த ப்ரெஷர் அடங்கிரும். அதுக்கப்புறமா எடுத்து மேலே வச்சு திறக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ குருமாவும் ரெடி. இதுக்கான காம்பினேஷன் இந்த ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு நெய்ச்சோறு ரெடி. குக்கர்லேயே ரெண்டத்தையும் பண்ணிட்டோம். வேலைக்கு போகிறவங்களுக்கோ ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கணும்னா இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் பண்ணுறது. முந்தின நாளே இந்த மசாலாலாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் தள்ளிடலாம், காயை நறுக்கி ஃப்ரிட்ஜில் தள்ளிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியான வேலை. இன்னொன்று என்னென்னா, இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் சனி ஞாயிறுல சில பேருக்கு லீவு கிடைக்கும் போது ஏதாவது நல்லா பண்ணணும், ஆனால் அதே சமயம் அது ஈஸியாக இருக்கும். வேலையை முடிச்சுட்டு உட்காந்தோம், இப்போ பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஒரு தயிர் பச்சடி அப்பளம் தாராளமாக போதும். எல்லா காயும் இருக்குது இல்லைங்களா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம்.
ஸோ இது ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நல்ல குருமா, அதோட கூட இந்த நெய்ச்சோறு ரெண்டுமே குக்கரில் பண்ணியிருக்கோம், ஈஸியாக பண்ணியிருக்கோம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எப்போவுமே நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து அதுக்காக நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நாங்கள் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருக்கணும்னு கேட்காதீங்க. எனக்கு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சொல்கிறீங்க, அது சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என்கரேஜிங்காக இருக்குது. இதுதான் எங்களுக்கு ஒரு பூஸ்ட், எனர்ஜி டோஸ். ஸோ நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.